வணக்கம், kitcha's farming ஹேமலதா பாலகிருஷ்ணன். இந்த வருஷம் அதாவது 2025 கடைசி மற்றும் ரெண்டாவது சந்திர கிரகணம் தான் நம்ம பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா இன்னும் நீங்கள் 2028 december 21 வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆமாங்க, அதனால் கண்டிப்பாக இந்த சந்திர கிரகணத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இதில் முட்டையை நிறுத்தியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த உலக்கையை தாம்பாளத்தில் தண்ணி ஊற்றி நிறுத்த வச்சுருக்கேன். ரெண்டுமே நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். மணி கரெக்டாக 9:57ங்க. இப்போ தான் சந்திர கிரகணம் ஆரம்பமாகுது. இது வந்து 85 நிமிடம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நாங்கள் வந்து இதுலேருந்து இப்போ வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓரத்துல இருந்து அப்படியே அழகாக மறைஞ்சு கடைசியில் ஃபுல் பிளட் ரெட்டான ஒரு மூணை பார்க்க போகிறோம். வாங்க. ஆக்சுவலாக வந்து இது 8:58க்கே ஆரம்பிக்குது. ஓரமாக அப்படியே அந்த இது வர்றது வந்து அவ்வளோ கிளியராக நம்மளால் பார்க்க முடியாது. இப்போ பாருங்களேன், நல்லா உங்களுக்கு அந்த முதல் கால் பகுதி அப்படியே சிவப்பாக மாறிட்டு வர்றதை பாருங்கள், நல்லாவே பார்க்கலாம். இது வந்து இந்த முதல்ல அந்த 8:58 வந்து மங்கலாக புறநிழல் பகுதியில் நுழையிறது, அதனால் அது அவ்வளோ இதுவாக தெரியாது. பட் 9:57, இது வந்து 9:57 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அப்படியே ஓரமெல்லாம் பிடிச்சிருக்கு. இது பாருங்கள், முட்டையை வந்து நான் நிறுத்தியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் கட்டுக்கதை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து இது வந்து நிறைய வீடியோ பார்த்துருக்கேன் இந்த மாதிரி செஞ்சுருக்குது. சரி, நாமளும் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு தான் நான் அதை செஞ்சுருக்கேன். இதனுடைய உண்மையான அறிவியல் காரணம் எதுவும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆக்சுவலாக எனக்கு நான் இதெல்லாம் பார்த்தது வரைக்கும், அதாவது சூரியன், சந்திரன், பூமி இதனுடைய ஈர்ப்பு விசை வந்து சமமாக ஒரே இதில் இருக்கும்போது ஏற்படுகின்ற சில மாறுபாடுனால தான் இந்த மாதிரி நிகழுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முட்டையை வந்து நான் சாதாரண நாளில் எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணாலும் வைக்கவே முடியல. ஏன் இன்னும் அந்த கிரகணத்துக்கு முன்னால் அந்த 7 மணி 6 மணி கூட ட்ரை பண்ணி பார்த்தேன், வைக்க முடியல. ஆனால் கரெக்டாக அந்த கிரகணம் ஆரம்பித்த பிறகு 9:57க்கு பிறகு தான் நான் அதை வச்சேன். வச்சதுமே நல்லா அழகாக கொஞ்சம் விழுந்து விழுந்து தான் அப்புறமா கொஞ்சம் அதுக்கு டைம் எடுத்துக்கிச்சு தான், எடுத்து தான் இதை நான் பண்ணேன். உடனேலாம் இது நிறுத்த முடியலை. கொஞ்ச நேரம் அதுக்காக கிட்டத்தட்ட ஒவ்வொன்றும் ஒரு 10 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு எனக்கு அந்த முட்டையில் நிறுத்து வைக்கிறதுக்கு. இது வந்து அந்த கிரகணம் முடிகிற வரைக்கும் அப்படியே தான் இருந்தது. நம்ம போய் தொட்டதும் அப்படியே கீழே விழுந்துருச்சு கிரகணம் முடிஞ்சதும். ஆனால் அதுக்கப்புறமா அதை வந்து நிற்க வைக்க ட்ரை பண்ணால் அது வரலை, அவ்வளோதான். அது
காரணம் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு வர ஒரு நீண்ட சந்திர கிரகணம் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், கால் பகுதி கிட்டக்க அப்படியே அழகாக சிவப்பாக அந்த இது அப்படியே பாருங்கள், நிலா மாதிரி இருக்குது. பிளட் மூன் அதுதான் கால்வாசிக்கு வந்திருக்கு. இந்த முட்டையை வந்து கிரகணம் முடிகிற வரைக்கும் தொடவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். அங்கே பாருங்கள், அப்படியே தான் அது இருக்குது. அடர்ந்த சிவப்பு நிறம் வந்து கிட்டத்தட்ட 1 மணி 22 நிமிஷத்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜோதிட ரீதியாக பார்த்தா வந்து சிம்ம ராசியில் வந்து கேதுவுடன் சூரியன் இணைகிறாரு. அதே மாதிரி அந்த நேரத்தில் கும்பராசியில் ராகுவுடன் சந்திரன் இணைகிறது. இந்த கிரகண நேரத்தில் இதனுடைய தாக்கம் வந்து ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம் ஆகிய 5 ராசியினருக்கு கடுமையான சவால்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய செயலை நம்ம செய்வோம், பலன் நல்லதாகவே அமையுங்க. கவலையை விடுங்க. இப்போ பாருங்கள், பிளட் மூன் இன்னும் நல்லா தெரியுது, அருமையாக இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த பிளட் மூன் 2025 உடைய அந்த சந்திர கிரகணம் அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இது வந்து நல்லா தெரிஞ்சிட்டே இருந்தது. இடையில கொஞ்சம் எனக்கு அந்த கருமேகங்கள்லாம் வந்து கொஞ்சம் மறைய ஆரம்பிச்சது. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக இதை நம்ம வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு எடுத்தாச்சுங்க. உலக்கையை நிறுத்துறதுக்காக இந்த தாம்பாளத்தை கொண்டு போய் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சேன். தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் அந்த உலக்கையை எடுத்து நிற்க வச்சேன். உடனே நிற்கலை, கொஞ்சம் நேரம் அதை நான் என்னுடைய கையால் கொஞ்சம் நேரம் பேலன்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் மெல்லமாக கையை எடுத்துட்டேன். அது அப்படியே தான் நின்றுச்சு. அந்த கிரகணம் முடிஞ்ச பிறகு அப்படியே தொப்புன்னு தானாக அப்படியே வித்தின் இதில் அப்படியே விழுந்துருச்சு கீழே அதே இடத்துல. சூரிய நிழலை வச்சு நம் முன்னோர்கள் வந்து நேரத்தை கணிச்சவங்க. இதுலேயும் ஏதோ ஒரு இது இருக்கும், பட் நம்ம அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு நமக்கு அந்த இது இல்லை, அவ்வளோதான் அது உண்மைன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இங்கே பாருங்களேன், இந்த உலக்கை எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் இவ்வளோ நேரம் இவ்வளோ நீள கம்பு நிற்கிதுன்னா அது ஒரு பெரிய விஷயம். அந்த பக்கம் முட்டை நிறுத்தியிருக்கு, அந்த பக்கம் வந்து உலக்கையை நிறுத்தியிருக்கேன்.
பாருங்கள், இப்போது நம்ம வந்து வானத்தில் அந்த திடீர்னு கருமேகங்கள்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் மறைஞ்சிடுச்சு, ஒன்றும் தெரியாமல் இருந்தது. அப்புறம் இப்போ பாருங்கள், ஃபுல் பிளட் மூன் நல்லா அப்படியே தெரியுது. அப்பப்போ வந்து அந்த மேகம் கருமேகங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மறைச்சிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த பிளட் மூன் ரொம்ப நல்லா தெரியுது. கோல்டு பிடிச்சிருந்தது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எங்களோட சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.